ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம வர்மா இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஐலி சிவா ரெண்டு பேருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ப்ரூஸ்லியை வச்சு தான் வர்மா எங்கே போகிறாரு எங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஐலி சிவா ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் வர்மாவுக்கு ப்ரூஸ்லி மேலே சந்தேகம் வந்து ப்ரூஸ்லி உடம்புல இருக்கிற சிப்பையும் அவர் சாகடிச்சிட்டு எடுத்துட்டாரு. இதை தெரிஞ்ச ஐலி சிவா ரெண்டு பேருமே இனிமேட்டு நம்மளால இங்கே எதுவும் பண்ண முடியாது, வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேருமே ரூம்ல தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிவா இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, நம்ம எப்படியாவது வர்மாவை பிடிச்சு கொடுப்போம், கையும் களவுமா உன்னை மாட்டி விடுவோம்னு பார்த்தா வர்மா இந்த மாதிரி பண்ணுவான் நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியில நின்று கபிலன் வந்து மைக் மூலமா காதில் வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஐலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வருத்தமா இருக்கு, நம்ம இந்திராணி அண்ணிய ஏமாத்திக்கிட்டு இருக்கோமோன்னு தோணுது அப்படின்றப்ப நம்ம கபிலனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா இது இவங்க புதுசு புதுசா எதோ பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ரொம்ப அதிர்ச்சியோட இவங்க பேசுறதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஐலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, நம்ம அண்ணிக்கிட்ட நம்மளுக்கு கல்யாணம் ஆகலை, நம்ம சும்மா கல்யாணம் ஆன மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க சிவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவா சொல்றாங்க, அம்மா ஐலி நம்ம அக்காவை ஏமாத்திட்டு இருக்கோமோன்னு மனசு ரொம்பவே சங்கட்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கபிலன் வந்து சொல்றாங்க, அட பாவிங்களா, இவ்வளோ நாளா என் அக்காவே ஏமாத்திட்டு இருந்தீங்களா, எங்க அக்கா என்னை விட உங்களை தானடா ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க, ஆனா அவங்க கிட்ட போய் கல்யாணம் ஆன மாதிரி டிராமா பண்ணிருக்கீங்க பாருங்க, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடா ஐலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, நம்ம வந்த வேலை முடிகிற வரைக்கும் நம்ம இதை மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் சிவா, இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம வந்த வேலை முடிக்க முடியாம போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டா கபிலன் வந்து மனசுல நினைக்கிறாங்க, என்னது இது, என்ன வேலையா இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கபிலன் போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஐலி சிவா கிட்ட எல்லா விஷயத்தையுமே ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா ஆல்ரெடி கபிலன் வந்து மைக் வச்சிருக்கான் அப்படிங்கிறது நம்ம ஐலி சிவாவுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம ரெண்டு பேர் பேசுறத கண்டிப்பா கபிலன் வந்து வாட்ச் பண்ணுவான் அப்படின்னு தெரிஞ்சும் எதுக்காக ஐலி வந்து எல்லா விஷயத்தையுமே ஓப்பனாக பேசுறாங்கன்னு தெரியல. இப்போ ஐலி சிவா ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகலை, அவங்க சும்மா ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் கபிலனுக்கு தெரிய வருது. கபிலன் வந்து மனசுல நினைக்கிறாங்க, இனிமேட்டு உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா, என் அக்காவையே ஏமாத்திட்டு இருக்கீங்களா, நான் அப்பவே நினைச்சேன் என்னது இது, நானும் ரித்திகாவும் கல்யாணம் பண்ணி வந்த கையோட நீங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எனக்கு சந்தேகமா இருந்துச்சு, கண்டிப்பா நீங்க வந்து உண்மையா கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க, எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு தான் இந்த கல்யாணத்தை பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து செம்ம கோவத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐலியும் சிவா ரெண்டு பேருமே ஏதோ ஒரு பிளானோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்கன்றத கபிலன் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அது என்ன பிளானா இருக்கும் ஒன்றும் புரியலையே, இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த விஷயத்த நம்ம யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்பதான் ரித்திகா வராங்க. பேசாம இந்த விஷயத்த நம்ம ரித்திகா கிட்டையாவது சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது கபிலன் ஒரு பக்கம் நினைக்கிறாங்க, இவகிட்ட சொன்னா கண்டிப்பா எல்லார்கிட்டயும் உளறிடுவா, வேணாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப ரித்திகா வந்து கபிலன் கிட்ட கேட்குறாங்க, என்ன கபிலா ஏன் ரொம்ப டென்ஷனா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரித்திகா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, இல்லை கபிலா நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற, ஒழுங்கா சொல்லு, உன்னோட ஒய்ஃப் தானே நான், என்கிட்ட எதுக்காக நீ எதையுமே ஓப்பனாக பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் ரித்திகா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கபிலன் வந்து சரி இவகிட்டையாவது நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஐலி ரெண்டு பேரை பற்றி சொல்கிறாங்க. சிவா ஐலி ரெண்டு பேருக்குமே உண்மையாகவே கல்யாணம் ஆகலை, அவங்க சும்மா ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டு ரித்திகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன சொல்கிறீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, ஆமாம் ரித்திகா, அவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு பிளானோட தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அக்காவை வேற நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னன்னா என்னை விட அவங்க மேலே தான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ரொம்பவே வேதனைப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து கபிலன் கிட்ட சொன்னாங்க, எனக்கு அப்போவே தெரியும் இந்த ஐலிலாம் கல்யாணம் பண்ணுற ஆள்லாம் கிடையவே கிடையாது, அதுவும் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வேற வந்து நிற்பாளா, இதெல்லாம் ஏற்றுக்கிறதா எனக்கு அப்போவே ஐடியாவே இல்லை. இருந்தாலும் சரி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனால் நீ இப்போ சொல்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, எங்க பார் ரித்திகா, இந்த விஷயத்தை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, இது உனக்குள்ளே வச்சுக்கோ, அவங்க என்ன பிளானோட வந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, சரி கபிலா நீ வந்து இவ்வளோ விஷயத்த கண்டுபிடிச்சிருக்க, இதெல்லாம் நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அவங்க ரூமில் ஒரு மைக் வச்சுருக்கேன், அந்த மைக் மூலமாக தான் அவங்க என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ரித்திகாவுக்கு வந்து மனசெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்குது. ஐலி உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் கல்யாணம் ஆன மாதிரி ட்ராமா பண்ணி எனக்கு போட்டியாக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருப்ப, இரிடி உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ரித்திகா கீழே இறங்கி வராங்க. அப்போ ஐலி சிவா ரெண்டு பேருமே வராங்க. ஐலி சிவாவை பார்த்துட்டு ரித்திகா வந்து கேட்குறாங்க, என்ன உங்கள் ட்ராமாலாம் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதுக்கிட்ட ஐலி சிவாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன திதியா லூசு மாதிரி உலக்கிட்டு இருக்கா, என்ன ரித்திகா என்ன ட்ராமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, ஆமாம் உங்களுக்கு என்ன இது புதுசா, நீங்கள் எல்லாருமே நம்ப வச்சு ஏமாத்துவீங்களே, அந்த ட்ராமா முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இது கேட்டால் ஐலி வந்து சொல்கிறாங்க, ரித்திகா தேவையில்லாமல் ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் ஐலி நீ என்ன பிளானோட இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க, உங்கள் ரெண்டு பேருக்குமே உண்மையாக கல்யாணம் ஆச்சா இல்லையா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா சொல்கிறாங்க. ரித்திகா சொல்கிறத கேட்டுட்டு ஐலிக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவ ஏதோ ஜாலமடையாக பேசுகிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ ஐலி வந்து சிவாவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க.
என்ன சீனியர் ரிதிகா பேசுகிறதெல்லாம் கேட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவா சொல்கிறாங்க, ஆமாம் ஐலி, அவள் சொல்கிறதெல்லாம் நானும் கேட்டேன். ஒரு வேளை நம்மளை பற்றின விஷயத்தெல்லாம் கபிலன் கண்டுபிடிச்சிருப்பானா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ஐலி சொல்கிறாங்க, அதான் அவன் வச்ச மைக்கை நம்ம எடுத்துட்டோமே, இதுக்கப்புறம் அவன் எப்படி கண்டுபிடிச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவா சொல்லுவாங்க, அவன் என்ன ஒரு மைக் மட்டுமா வச்சிருப்பான், வேற ஏதாவது மைக் வச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சிவா, நம்ம பிளான் முடிகிறதுக்கு முன்னாடியே நம்மளை பற்றின உண்மையெல்லாம் இந்திராணி அன்னைக்கு தெரிய வந்துருமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவா சொன்னாங்க, எது எது எப்பப்போ நடக்கணுமோ அதை தான் அப்பப்போ நடக்க தான் செய்யும் ஐலி, நம்ம அதுக்காகலாம் கவலைப்பட்டுட்டு இருந்தால் வேலைக்காகாது, நம்ம வந்த வேலை என்னமோ அதை முடிக்கிறது தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்டால் ஐலி சொல்கிறாங்க, சரி சிவா, நம்ம வந்து உண்மையாகவே கல்யாணம் பண்ணலை, பொய்யா நாடகம் ஆடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இந்திராணி அன்னைக்கு தெரிய வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவா சொல்கிறாங்க, என்ன பண்ண முடியும், முடிஞ்சால் இந்த வீட்டை விட்டு துரத்துவாங்க, வீட்டை விட்டு துரத்துனா நம்ம வெளியில இருந்து இந்த கபிலனை ஃபாலோ பண்ண வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, என்ன சீனியர் இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறீங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்திலே கபிலன் வந்து நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிச்சிட்டானா, இது ரொம்ப சீரியஸாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சிவா வந்து ஐலி கிட்ட சொல்கிறாங்க, சரி ஐலி, நம்ம வந்து வர்மா கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிற விஷயம் கண்டிப்பாக கபிலனுக்கு தெரியாமல் இருக்காது. ஒருவேளை கபிலன் கிட்ட நம்மளை பற்றின விஷயத்தெல்லாம் ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டானா அப்போ வர்மா நம்மளை சும்மா விட மாட்டானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. அப்போ ஐலி வந்து செமையாக ஒரு பிளானை போடுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சீனியர், நம்ம இதுக்கும் ஒரு பிளானை பண்ணி எப்படியாவது கபிலனுக்கு இதை திருப்பி விட பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அவன் நம்மளை பற்றின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான். வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்கிறப்ப நம்ம வந்து கபிலன் நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் தான் இப்படியெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை மாற்றி போற்ற வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவா வந்து ஐலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இனிமேட்டு நம்ம பர்சனலாக பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும், ஏன்னா நம்மளை கபிலன் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஐலி வந்து சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவா ஐலி ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகலை, இவங்க ரெண்டு பேருமே ட்ராமா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம இந்திராணிக்கு கூடிய சீக்கிரமாகவே தெரிய வரப்போகுது. தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்திராணி என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.